ஹலோ மக்களே, வணக்கம்ங்க. இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பேக்கரி கிளாஸுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஆண்டர்பர்னர் ஸ்கில் ட்ரைனிங்க. பேக்கரி கிளாஸ் வந்து உமன்ஸ் அண்டு மென்ஸ் ரெண்டு பேருக்குமே கொடுக்க சொல்லியிருக்காங்க. இடிஐ டிபார்ட்மெண்ட், அதான் இனோவேஷனல் ஆண்டர்பர்னர் ஸ்கில் டெவலப்மெண்ட், சரிங்களா? இதில் வந்து பேக்கரி பேக்கரியில் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்ரிஸ் வெரைட்டி, அப்புறம் ஸ்பாஞ்ச் கேக், பன்னு, ப்ரெட்டு அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்க சொல்லியிருக்காங்க. அவங்க எக் வாஷ் எல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நிறைய அந்த டாக்டிக்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க பாருங்கள். அவங்களுக்கு வந்து பேஸ்ட்ரீஸ்னால் என்ன அப்படின்றது இப்போ தாங்க தெரியுது. அந்த மாதிரி வந்து ஈஸ்ட் தோ ப்ராடக்ட்டு, அடுத்தது வந்து ஸ்பாஞ்ச் அந்த மாதிரி சொல்லி கொடுத்தா, அப்புறம் ஓவன், இப்போ வீட்டிலேயே கேக்கெல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் ஓவன் வச்சு பண்ணுறப்ப எப்படி டெம்ப்ரேச்சர் வைக்கணும், மினிட்ஸ் வைக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்லி கொடுத்தேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக கற்றுக்கிட்டாங்கங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து பேக்கரி ஷாப்பெல்லாம் போகிறப்போ ரொம்ப வியப்பாக பார்ப்பாங்களாம். இப்போ அவங்களா பண்ணுறப்போ ரொம்ப எக்ஸைட்டிங்காக கற்றுக்கிட்டாங்க பாருங்கள். இப்போது வந்து அந்த ஐசிங் பண்ணுறது, இப்போ கே கேக்கெல்லாம் வந்து டெக்கரேட் பண்ணணுன்னா அந்த க்ரீம் ரெடி பண்ணுவோம்ல, அது அவங்களாவே ஓனாக செய்கிறதுக்கு சொல்லி கொடுத்தாங்க. எல்லாம் ஆர்டிஃபிஷியல் கலரிங் ஏஜென்ட் எதுவுமே கிடையாது. அவங்களாவே வந்து பட்ரு வச்சுட்டு சுகர் வச்சு அவங்க ரெடி பண்ண ஒரு க்ரீமுங்க சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். ரொம்ப இன்னோவேட்டிவாக கற்றுக்கிட்டாங்கங்க. அதான் இனோவேஷன் அப்படின்றது ரொம்ப இந்த இந்த பேக்கரி கிளாஸ்க்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்த பண்ணினாங்கங்க. பாருங்கள், அந்த ஐசிங் பண்ணுறப்போ அந்த இது வந்து கொக்கோ பவுடர் வித் பட்ரு வச்சுட்டு அவங்க க்ரீம் ரெடி பண்ணி இப்போ ஐசிங் பண்ணுறாங்க. அந்த கோனுமே நான் தான் டிசைன் போட்டு கொடுத்தேன், அவங்க பண்ணுறாங்க. ஏன்னா நான் வந்து ஃபுட் கன்சல்டண்ட்டாக இருக்கிறதுனால நிறைய நான் ஸ்கூல், காலேஜு அந்த மாதிரி கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ல எல்லாம் வந்து பேக்கரி ஃபுட் ப்ராடக்ட்டு, அந்த preservatives, food processing and preservatives எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக நான் அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் ஒரு ஆண்டர்பர்னர் ஆகணும் அப்படின்ற ஒரு வில்லிங்னால நான் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேங்க. இது பாருங்கள், இந்த க்ரீம் கேண்டீஸ் எல்லாம் வச்சுட்டு, அப்புறம் கிளேஸு செர்ரீஸு, அப்புறம் சாக்லேட் சாஸ், அப்புறம் கிரேட்டட் சாக்லேட் எப்படி வந்து மேலே டெக்கரேட் பண்ணணும். இந்த பாருங்கள் ப்ரௌனி கேக்கு, அதுக்கு சாஸு, இப்போ நட்ஸ் ப்ரௌனி, அப்புறம் டோனட்லாம் பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுவாங்க பாருங்கள்.
எல்லாருக்கும். நாங்கள் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கப்ப இந்த கோர்ஸுக்கு த்ரீ டேஸ் அலோவ் பண்ணுவாங்களான்றதே எங்களுக்கு டவுட்டு தான். பட் வந்து இந்த கோர்ஸில் நாங்கள் போகிறோம் அப்படின்றது எங்களோட இன்வால்மெண்ட்டில் தான் நாங்கள் வந்தோம். ஆனால் வந்து நாங்கள் காலேஜ் முடிச்சுட்டு எப்படி வேலைக்கு போகிறது அப்படின்றது எங்களுக்கு எங்கே வேலைக்கு போவோம் அப்படின்றதே ஒரு ஐடியா இல்லாமல் இருந்துச்சு. இப்போ இந்த கோர்ஸ்னால நாங்கள் ஒரு ஒரு ஆண்டர்பிரனராக வருவோன்ற ஒரு கான்ஃபிடென்ட்.
நம்ம பிள்ளைங்களுக்கு மெயினாக ஹெல்த்தியாக கொடுக்கணும். மைதா இல்லைனா கூட வேறு ஏதோ ப்ராடக்ட் வச்சு நம்ம ஆல்டர்னேட்டிவ் பண்ணி கொடுக்கலாம். ஒரு அந்த கான்ஃபிடென்ட், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் சொல்லுவாங்களே, இது அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் கேக்கு கேக்கு சொல்லணும். கேக்லாம் நம்ம அந்த பக்கமே போயிருக்க மாட்டோம். வாங்கினா கூட நான் சாப்பிட மாட்டேன். ஏன்னா ஏஜ் நியர்பை ஃபார்ட்டிங்கிறதுனால கொஞ்சம் பயப்படுவோம். அதில் என்ன ஆட் பண்ணியிருக்காங்களோ, என்ன கலரிங் ஏஜென்ட்டு, அப்புறம் அந்த ப்ராசஸிங்காக பயப்படுவோம். இப்போ நம்ம ஓனாக நம்ம பிள்ளைங்களுக்கு செய்கிறப்ப நம்ம ஹெல்த்தியாகவும் செய்வோம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம பண்ணுறதுனால நல்லாயிருக்கும். நம்ம எ- எப்படி ஒரு பெண்ணுக்கு அடிப்படை உணவு தயாரிக்கிறோமோ அதே மாதிரி இப்போ எல்லாம் ஃபுட் ஆயிடுச்சு. நம்ம காலத்தில் ஸ்நாக்ஸ் அவ்வளோ கிடையாது. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மஸ்ட்டு. ஸ்கூலுக்கே டூ டூ டைம்ஸ் ஸ்நாக்ஸ் கொடுக்குறோம். அப்புறம் என்ன நம்ம வீட்டில் செலிப்ரேஷன் வச்சாலும், நம்ம சாப்பாடு சாப்பாடு கொடுத்தாலும் எக்ஸ்ட்ரா அவங்க பார்க்கறது வந்து இந்த கேக்கு, அப்புறம் பேக்கரி ஐட்டம் பார்ப்பாங்க. அது நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். அப்புறம் சும்மா ஸ்மால் பிஸ்னஸாகவும் பண்ணலாம். அந்த கான்ஃபிடென்ட் வந்திருக்கு இவங்க சொல்லி கொடுத்தவங்க. அப்புறம் மேம்க்கு ரொம்ப thanks. Mass skill டெவலப்மெண்ட்டுக்கு ரொம்ப thank you. இதை ப்ரொவைட் பண்ணி கொடுத்த சாகித்யா மேம்க்கு ரொம்ப thank you. Thank you so much. எல்லா thank you.
பாருங்கள், எல்லாம் கேக்கெல்லாம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் லஞ்செல்லாம் ப்ரொவைட் பண்ணாங்க, கொடுத்துட்டு அப்புறம் எல்லாருமே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் சர்டிஃபிகேட்லாம் இஷ்யூ பண்ணிவிட்டு எல்லாம் என்ஜாயபுளாக போனாங்கங்க. குரூப் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு. ஓகேங்க, thank you for வாட்சிங்.